அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். நமது மாடர்ன் அரபிக் சேனலினூடாக நடாத்தப்படும் அரபு வகுப்பின் இன்றைய தொடரில் நானும் அரபு மொழியில் அழகாக பேச வேண்டும் என்று பேராவலோடு இருப்பவர்களுக்கும் அரபு வளைகுடா நாடுகளுக்கு வேலை நிமித்தம் செல்ல இருப்பவர்களுக்கும் இந்த வகுப்பு பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Where are you from? நீங்க எவ்விடத்தை சேர்ந்தவர், எந்த இடத்தை சேர்ந்தவர் என்று ஸ்டாண்டர்ட் அரபிக்ல சொல்றதுக்கு மின் ஐன அன்த், மின் ஐன அன்த். அரபு பேச்சு வழக்குல மின் வெயின் இன்த். இதுக்கு எப்படி ரிப்ளை பண்றது? I am from Sri Lanka, நான் இலங்கையை சேர்ந்தவன். ஸ்டாண்டர்ட் அரபிக்ல அன மின் ஸ்ரீலங்கா. பேச்சு வழக்கிலையும் அன மின் ஸ்ரீலங்கா அல்லது அன ஸ்ரீலங்கி என்று சொல்லுவார். இன்னும் ஒரு வசனத்தை நாங்க பார்ப்போம். What do you want? உங்களுக்கு என்ன வேண்டும்? அதுக்கு ஸ்டாண்டர்ட் அரபிக்ல மாதா துரீத். அதுக்கு பேச்சு வழக்குல ஏஷ் தரீத் இன்த். ஓமான் போன்ற நாடுகள்ல அப்படி பேசுவாங்க. இதே போல சவுதி அரேபியாவில் ஏஷ் தபகா இன்த், இதே போல உஷ் ஷுனு தபி இன்த் அப்படின்லாம் பேசுவாங்க. இதுக்கு எப்படி நாங்க ரிப்ளை பண்றது? I want money, எனக்கு பணம் வேண்டும், சல்லி வேண்டும். ஸ்டாண்டர்ட் அரபிக்ல அன உரீதுல் மால், அன உரீதுல் மால். இதுக்கு பேச்சு வழக்குல அன அரீத் ஃபுலூஸ் அல்லது அன அப்கா ஃபுலூஸ், அன அப்கா ஃபுலூஸ் அல்லது அன அபி ஃபுலூஸ் என்றெல்லாம் சொல்லுவாங்க. இது போன்ற பேச்சு வழக்கையும் எப்படி பேசுறது என்பதை கற்றுக்கொள்வதற்கு எங்கட இந்த மாடர்ன் அரபிக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடவே மறந்துடாதீங்க. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோல சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ். إلى اللقاء مع السلامة. السلام عليكم ورحمة الله وبركاته.
شكرا لحسن متابعتكم. لا تنسوا الإعجاب بالفيديو والاشتراك في القناة والضغط على زر الجرس ليصلكم كل جديد. شاركوا الفيديو مع أصدقائكم واكتبوا لنا تعليقاتكم وآراءكم، فنحن نترككم في رعاية الله وحفظه.